G twenty மாநாடு விருந்தினர்களுக்காக பயன்படுத்தப்படும் சொகுசு கார்களின் விலை மற்றும் வசதிகள் பற்றி தெரியுமா? டெல்லியில் எதிர்வரும் செப்டம்பர் ஒன்பது, பத்து ஆகிய தேதிகளில் G twenty மாநாடு நடைபெறவிருக்கிறது. இந்த மாநாட்டில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், சீன அதிபர் ஜி ஜின்பிங் உள்ளிட்ட இருபத்தி ஐந்து நாடுகளின் தலைவர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இதில் கலந்து கொள்ளும் தலைவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் மத்திய அரசு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வருகிறது. டெல்லியில் அமைந்துள்ள அரசு அலுவலகங்கள், மால்கள், சந்தைகள் உள்ளிட்டவற்றை செப்டம்பர் எட்டாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை மூடுவதற்கு மத்திய அரசும் டெல்லி அரசும் முடிவு செய்திருக்கின்றன. இந்த நிலையில் விமான நிலையத்திலிருந்து விருந்தினர்களை பாதுகாப்பாக G twenty மாநாட்டு பகுதிக்கு அழைத்து செல்ல குண்டு துளைக்காத சொகுசு கார்களின் தேவை அதிகரித்திருக்கிறது. விருந்தினர்களின் பாதுகாப்பு மற்றும் பயண வசதிக்காக மெர்சடஸ், ஆடி, B M W உள்ளிட்ட பாதுகாப்பு வசதி கொண்ட கார்கள் பயன்படுத்தப்படலாம் என கூறப்படுகிறது. இதில் குறிப்பாக Mercedes Benz S six hundred car கையெறி குண்டுகள், துப்பாக்கிகள், கன்னிவெடிகள் போன்றவற்றிலிருந்தும் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் we are nine என்ற பாலிஸ்டிக் பாதுகாப்பு தரநிலை கொண்ட இந்த காரின் விலை சுமார் பன்னிரண்டு கோடி ரூபாய் ஆகும். குண்டு துளைக்காத செடன் காரின் விலை இந்திய மதிப்பில் பன்னிரண்டு கோடி ரூபாய். அதேபோல ரஷ்யாவில் சந்தைப்படுத்தப்பட்ட Audi A eight L V R nine பாதுகாப்பு வசதியுடன் அறிமுகப்படுத்தப்பட்ட கார் விருந்தினர்களுக்காக பயன்படுத்தப்படலாம். இந்த காரின் மூலம் ஏ கே ஃபார்ட்டி செவன் தோட்டாக்கள், கையெறி குண்டுகள் போன்ற ஆபத்துகளில் இருந்தும் விருந்தினர்களை பாதுகாக்க முடியும் என நம்பப்படுகிறது. இந்திய சந்தையில் இந்த காரின் விலை ஒன்பது புள்ளி பதினைந்து கோடி ரூபாய். இந்த வாகனங்களில் இந்தியா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து ஆகிய நாடுகள் மட்டுமே வலதுபுறம் ஓட்டுநர் இருக்கும் வாகனங்களை பயன்படுத்தும் என்ற தகவலும் கூறப்படுகிறது.